Karanataka மாநிலத்தில் குரங்கு காய்ச்சலால் இருவர் உயிரிழந்த நிலையில் இன்னைக்கு 50 பேருக்கு மேலே தொற்று என்பது உறுதியாயிருக்கு. Karanataka மாநிலத்தில் மிக வேகமாக பரவி வரும் இந்த குரங்கு காய்ச்சலை அம்மாநில சுகாதாரத்துறை அதிகாரிகள் கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்டிருக்காங்க. உடுப்பி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிக்கமலூரைச் சேர்ந்த 79 வயதான முதியவர் குரங்கு காய்ச்சலால் உயிரிழந்திருக்கிறார். முதலில் 18 வயதான பெண் ஒருவர் இந்த குரங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்திருக்கிறாங்க. முதலில் 18 வயதான பெண், அதுக்கப்புறம் 79 வயதான ஒரு நபர். இதன் மூலமாக நமக்கு வெளிப்படையாக தெரிவது என்னவென்றால் இந்த வைரஸ் எந்த பாகுபாடும் இல்லாமல் பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான். அதனால் பொதுமக்கள் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டும். தங்களை பாதுகாத்து கொள்ள செய்ய வேண்டிய வேலைகளை உறுதியாக செய்ய வேண்டும். இந்த வீடியோவில் குரங்கு காய்ச்சல்னா என்ன, அந்த குரங்கு காய்ச்சலால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன, மக்கள் எப்படி தங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும், எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். India மற்றும் உலகத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை நம்ம Supergvlog சேனலில் டெய்லி பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ Supergvlog சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Karanataka மாநிலத்தில் மிக வேகமாக பரவி வரக்கூடிய இந்த குரங்கு காய்ச்சல் அப்படிங்கிறது ஹீமாபிசலிஸ் பினிகரா இனத்தைச் சேர்ந்த உண்ணிகள், குரங்குகள் உட்பட விலங்குகளுடைய உடம்பில் இருந்து ரத்தத்தை குடிக்கும் பொழுது அந்த விலங்குகளிடம் இருக்கக்கூடிய வைரஸ் அப்படிங்கிறது இந்த உண்ணிகளின் மீது தொற்றிக்கொள்கின்றன. அதுக்கப்புறம் இந்த வைரஸ் தொற்று பரவிய உண்ணிகள் அப்படிங்கிறது வனப்பகுதியில் நடமாடக்கூடிய மனிதர்களுடன் தொடர்பு ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது அந்த மனிதர்களுக்கும் இந்த வைரஸ் தொற்று அப்படிங்கிறது மிக எளிதில் பரவி விடுகிறது. அதாவது ஹீமாபிசலிஸ் பினிகர இனத்தைச் சேர்ந்த உண்ணிகள் குரங்குகளுடைய இரத்தத்தை உண்ணும் பொழுது அந்த குரங்குகளுடைய உடம்பில் இருந்த வைரசுகள் அப்படிங்கிறது இரத்தத்தின் மூலமாக உண்ணிகள் உடம்பில் கலக்கிறது. இந்த உண்ணிகள் அப்படிங்கிறது வனத்தில் நடமாடக்கூடிய மனிதர்கள் மீது தொடர்பு ஏற்படும் பொழுது அவர்களுக்கும், அதாவது உண்ணிகளில் இருந்து அந்த வைரஸ் அப்படிங்கிறது மனிதர்களுக்கு, வனத்தில் நடக்கக்கூடிய நடமாடக்கூடிய மனிதர்களுக்கு பரவுகிறது. அந்த மனிதர்கள், அதாவது இந்த வைரஸ் பாதிக்கப்பட்ட உண்ணிகள் மூலமாக இந்த வைரஸ் பாதிப்புக்கு உள்ளான மனிதர்கள் அப்படிங்கிறவங்க மக்கள் மத்தியில் நடமாடும் பொழுது, கலக்கும் பொழுது மக்களுக்கு இந்த வைரஸ் அப்படிங்கிறது மிக எளிதில் பரவி விடுகிறது. இந்த மாதிரி உண்ணிகளால் மனிதர்களுக்கு இந்த நோய் பரவனதுக்கு அப்புறம் முதல் 8 நாட்களில் எந்த மாதிரியான அறிகுறிகள் தென்படும் என்றால், கடுமையான காய்ச்சல் ஏற்படும், தலைவலி வரும், உடல் வலி வரும், உடல் சோர்வு ஏற்படும், இரைப்பை குடல் தொந்தரவுகள் ஏற்படும், குமட்டல் வரும், வாந்தி வரும், வயிற்றுப்போக்கு வரும். இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் முதல்ல தென்படும். இது எல்லாமே மனிதர்களுக்கு முதல் வாரத்தில் ஆரம்ப கட்டத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளாக இருக்கும். இதுவே தொடர்ந்து இதனுடைய வீரியம் அப்படிங்கிறது அதிகமாகும் பொழுது மனிதர்களுடைய மூளை அலர்ஜி அப்படிங்கிறது ஏற்படும். மனிதர்களுடைய மூளையில் அலர்ஜி ஏற்படும், கல்லீரல் அலர்ஜி ஏற்படும், உறுப்புகளின் அதுக்கப்புறம் என்ன ஆகும், உறுப்புகளுடைய செயலிழப்பு அப்படிங்கிறது ஏற்படும். அதுக்கப்புறம் தான் உயிர்கள் அப்படிங்கிறது போக ஆரம்பிக்கும். இந்த குரங்கு காய்ச்சலுக்கு முறையான சிகிச்சை இது வரைக்குமே கண்டுபிடிக்கல அப்படிங்கிறது தான் பெரிய கஷ்டமான ஒன்று. முறையான சிகிச்சைகள் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை என்று சொன்னதுமே மக்கள் கண்டிப்பாக தங்களை பாதுகாத்து கொள்ள உறுதியான நடவடிக்கைகளை அவங்க மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் இது கட்டாயம். இது கண்டிப்பாக மக்கள் செய்ய வேண்டும். இன்னைக்கு வைரஸ்களுடைய பாதிப்புகள் அப்படிங்கிறது தான் மனித இனத்திற்கே மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது. இது கொரோனாவுக்கு அப்புறம் நம்ம கற்றுக்கொண்ட பாடம். அதனால் நம்மளை நம்ம பாதுகாத்து கொள்ள வேண்டிய நெறிமுறைகளை கண்டிப்பாக உறுதியாக பின்பற்ற வேண்டும். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் வைரஸ் பரவும் பொழுது பாதிப்புக்கு மனிதர்கள் உள்ளாகும் பொழுது மட்டும் மனிதர்கள் இந்த மாதிரி அவங்கள பாதுகாத்து கொள்ள வேண்டிய வேலைகளை செய்ய வேண்டும் மட்டும் இல்லாமல் தினமும் அன்றாட வாழ்க்கையில் தங்களை பாதுகாத்து கொள்ள எடுக்கப்பட வேண்டிய வேலைகளை தினசரி வாழ்க்கையில் பயன்படுத்தி கொண்டால், செய்து வந்தால் இந்த மாதிரியான தொற்றுகள் அப்படிங்கிறது நம்மையும் தாக்காது, நம்மால் மற்றவர்களுக்கும் பாதிப்புகள் ஏற்படாது. இந்த குரங்கு நோயை பொறுத்தளவுக்கு, இந்த குரங்கு காய்ச்சலை பொறுத்தளவுக்கு கியாசனூர் வன நோய், அதாவது KFD அப்படிங்கிறாங்க. இந்த KFD வைரஸானது ஃப்ளவி விரிடே குடும்பத்தைச் சேர்ந்ததாக இருக்கு. இன்னும் சொல்ல போனால் குரங்கு காய்ச்சல் என்று பொதுவாக அறியப்படும், பொதுவாக சொல்லப்படும் கியாசனூர் வன நோய், அதாவது KFD அப்படிங்கிறது ஒரு வைரஸ் இரத்த கசிவு நோயாக இருக்கு. இது India வில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் உள்ள கியாசனூர் வனப்பகுதியில் 1957ஆம் ஆண்டு முதல் முதலில் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த குரங்கு காய்ச்சலை பொறுத்தளவுக்கு ஆரம்பத்தில் Karanataka வின் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே இருந்து வந்தது. அதுக்கப்புறம் 10 ஆண்டுகளில் இதனுடைய இருப்பிடம் அப்படிங்கிறது இரட்டிப்பாக்கப்பட்டிருக்கு, விரிவாக இருக்கு. குறிப்பாக கேரளா, மகாராஷ்டிரா மற்றும் தமிழ்நாடு போன்ற மேற்கு தொடர்ச்சி மலைகளை ஒட்டி இருக்கக்கூடிய அண்டை மாநிலங்களுக்கும் இந்த நோய், இந்த வைரஸ் அப்படிங்கிறது இன்னைக்கு பரவி இருக்கு. இன்னைக்கு Karanataka வில் 18-19 வயதான ஒரு பெண் இறந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் 79 வயதான ஒரு முதியவர், ஒரு ஆண் இறந்திருக்கிறாங்க. இதே வேளையில Karanataka வில் இருக்கக்கூடிய உத்தர கன்னடா மாவட்டத்தில் 31 பேருக்கு இந்த வைரஸ் பாதிப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. இவங்க எல்லாருக்குமே தொடர்ந்து சிகிச்சைகள் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டு வருது, தொடர்ந்து கண்காணிப்பில் வைக்கப்பட்டிருக்காங்க. மேலும் இந்த வைரஸ் அந்த பகுதிகளில் பரவாமல் இருப்பதற்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் அப்படிங்கிறது எடுத்திருக்காங்க. பொதுவாக இந்த குரங்கு காய்ச்சல் அப்படிங்கிறது வைரஸை சுமந்து செல்லக்கூடிய உண்ணிகள் மனிதர்களை கடிப்பதால் ஏற்படுகிறது. வைரஸ் பாதிக்கப்பட்ட விலங்குகள் அப்படின்னு சொன்னாலும் முக்கியமாக இது குரங்குகளிலிருந்து தான் இந்த வைரஸ் அப்படிங்கிறது உண்ணிகளுக்கு பரவுகிறது.
உண்ணிகளிடமிருந்து மனிதர்களுக்கு பரவுகிறது. இந்த வைரஸால் மனிதர்கள் பாதிப்புக்குள்ளாகும் பொழுது இரத்த கசிவு ஏற்படும். அது கூடவே நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுடன் காய்ச்சலும் சேரும். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 80% நோயாளிகள் இந்த வைரஸ் பாதிப்புக்குள்ளானதுக்கப்புறம் எந்த விதமான அறிகுறிகள் இல்லாமலே அவங்கெல்லாம் சரியாயிடுறாங்க, குணமடைகிறார்கள். மீதம் இருக்கக்கூடிய அந்த 20% பேர் தான் கடுமையான இரத்த கசிவு, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு வருது. டேட்டா படி பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு 500 பேருக்கு இந்த வைரஸ் நோய் தொற்று ஏற்பட்டு, அதாவது KFDV நோய் தொற்றுகள் ஏற்பட்டு ஆண்டுதோறும் 3 இல்லைனா 5% இறப்பு விகிதங்கள் ஏற்படுகின்றன. இந்த வைரஸ்னால் பாதிக்கப்பட்ட நபருக்கு அறிகுறிகள் எப்படி இருக்குன்னா, 1 முதல் 3 வாரங்களில் திடீரென காய்ச்சல் வரும், குளிராக இருக்கும், தலைவலிக்கும், கடுமையான சோர்வாக இருக்கும். அதுக்கப்புறம் பாதிப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகி குமட்டலாக இருக்கும், வாந்தி வரும், வயிற்று வலிக்கும், வயிற்று போக்கு ஏற்படும், மூளை காய்ச்சல் ஏற்படும், குழப்பமாக இருக்கும், மூக்கில் இரத்தப்போக்கு ஏற்படும், அதுக்கப்புறம் ஈறுகளில் இரத்தப்போக்கு ஏற்படும், இரத்த கசிவு இருக்கும். இந்த மாதிரியான பாதிப்புகள் தொடர்ந்தாலும் சரி, சரியான சிகிச்சை இல்லாமலும் இருந்தாலும் சரி, இன்னும் பாதிப்புகள் அதிகமாகி உறுப்புகள் செயலிழக்க ஆரம்பிக்கும், இறுதியாக உயிரிழக்க நேரிடலாம். இந்த வைரஸை பொறுத்தளவுக்கு உடம்புக்குள்ளே போனதுக்கப்புறம் 3 இல்லைனா 8 நாட்கள் அப்படிங்கிறது ஒரு அடைகாக்கும் காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடைகாக்கும் காலம் என்று சொல்கிறார்கள். அதற்கப்புறம் 2 அல்லது அதுக்கப்புறம் ஒரு 4 நிலைகளில் அதனுடைய பாதிப்புகள் அப்படிங்கிறது வெளிப்படுது. இந்த 4 நிலைகளில் முதல் நிலையில தான் நமக்கு திடீர் காய்ச்சல் வரும், உடல் வலி இருக்கும், சோர்வாக இருக்கும், வாந்தி வரும், வயிற்று வலி இருக்கும், இரத்த கசிவுகள்லாம் ஏற்படும். இந்த முதல் நிலையிலேயே நம்ம அதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அதற்கான ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம உயிர் தப்பிச்சிடலாம். நம்ம மருத்துவமனைக்கே போகாமல் அப்படியே ஏதோ வாந்தி வருது, உடம்பு சரியில்லாமல் இருக்குது, குளிராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேராசிட்டமால் மாத்திரை எடுத்துக்கிட்டு அப்படியே வீட்லேயே நம்ம அதை மருத்துவமனைக்கு போகாமல் வீட்லேயே நம்ம ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா இதனுடைய ஸ்டேஜ் அப்படிங்கிறது அதிகமாகி அதிகமாகி உறுப்புக்கள்லாம் செயலிழக்க ஆரம்பித்து நம்மளுடைய உயிர் அப்படிங்கிறது போயிடும். அதனால் நம்மளே நமக்கான அந்த சுய மருந்தை தேர்வு செய்யாமல், நம்மளே மருத்துவங்கள்லாம் பார்த்துக்காம உடனே ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா மருத்துவமனைக்கு போயிட்டு அதற்கான மருத்துவரை அணுகுவது அப்படிங்கிறது தான் ரொம்ப சரியானதாக இருக்கும். இந்த பிரச்சனைக்கு மட்டும் இல்லை, பொதுவாகவே நம்ம ஒரு ஜுரம் வருது, ஏன்னா எல்லாமே வைரஸ் அப்படிங்கிறது தாக்குதல்கள் நம்ம உடம்புல ஏற்பட்டாலே அது ஃபீவர்லேருந்து தான் ஆரம்பிக்கும். ஜுரம் தான் வரும், வாந்தி வரும், உடம்பு டல்லாக இருக்கும், சோர்வாக இருக்கும், இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் இருக்கும். உடனே நம்ம பேராசிட்டமால் எடுத்துக்கிட்டு அப்படியே வாரங்களை நாட்களை தள்ளிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா இந்த பிரச்சனைக்கு மட்டும் இல்லை, பொதுவாகவே உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா மருத்துவரை போய் பார்க்க வேண்டியது கண்டிப்பாக அதுதான் நல்லது, அதுதான் சரியானதாக இருக்கும். இந்த மாதிரி உரிய மருத்துவரை பார்க்காம சுய மருந்தை எடுத்து கொண்டதுனால தான் நிறைய பேர் உயிரிழந்திருக்காங்க. அது கடைசி ஸ்டேஜ், அந்த ஸ்டேஜெல்லாம் தாண்டி ஒரு ஆபத்தான கட்டத்தில் போய் தான் அதுக்கப்புறம் தான் நம்ம அவங்க உணர்ந்து மருத்துவரை பார்க்குறாங்க. அப்போ போய் பார்க்கும் பொழுது அது மிகப்பெரிய ஒரு போராட்டமாயிடுது. அதுவே முதல் ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து மருத்துவரை பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து இன்றைக்கி பிழைச்சிருப்பாங்க. நிறைய பேர் இறப்பதற்கு இது ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. இந்த வைரஸை பொறுத்தளவுக்கு இதனுடைய பாதிப்புகளில் முதல் கட்டம் நமக்கு தெரியும். அதிகமான குளிராக இருக்கும், அதிகமான ஃபீவர் வரும், குமட்டலாக இருக்கும், வாமிட் வரும். அதுக்கப்புறம் இதில் ரெண்டாம் கட்டம், இதெல்லாம் முதல் கட்டத்தில் நடக்கும், சோர்வாக இருக்கும், இதெல்லாம் முதல் கட்டம். ரெண்டாம் கட்டம் பொறுத்தளவுக்கு நம்ம உடம்புல வந்து அதிகமான இரத்த கசிவு ஏற்படும். இது அதிகமான ஆபத்துக்களை உண்டு பண்ணும். அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா இது வந்து நரம்பு மண்டலத்தில் பாதிக்குது. ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், இது நரம்பு மண்டலத்தை பாதிக்குது, மூளையை பாதிக்குது. அதனால் சுய நினைவு இழப்பு ஏற்படும், வலிப்பு ஏற்படும், குழப்பம் ஏற்படும். இது போன்ற கடுமையான நரம்பியல் சிக்கல்கள்லாம் ஏற்படுது. அதனால தான் முதல் கட்டத்திலேயே நம்ம வந்து மருத்துவரை போய் பார்த்துட்டோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம வந்து உயிர் பிழைச்சிக்கலாம். இதுவே ரெண்டாவது கட்டம் ஆரம்பித்து அதிகப்படியான இரத்த கசிவு ஏற்படுது, அதுக்கப்புறம் வந்து குழப்பங்கள் ஏற்படுது, நரம்பு மண்டலத்தில் பாதிப்பு ஏற்படுது, ரொம்ப அதிகமான பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது சிகிச்சை அந்த அளவுக்கு கொடுக்க முடியாமல் மருத்துவர்களுக்கு அதை வந்து கையாளுவதற்கு கடினமாக மாறும் பொழுது நம்ம வந்து உயிரிழப்புகள் அப்படிங்கிறது ஏற்படுது. கிட்டத்தட்ட 2லேருந்து 10% இறப்பு விகிதம் அப்படிங்கிறது இந்த மாதிரியான இந்த ரெண்டாம் கட்டத்தெல்லாம் தாண்டி அளவுக்கு அதிகமான பாதிப்புகள் ஏற்பட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் போய் மருத்துவரை பார்க்கும் பொழுது தான் இந்த இறப்பு விகிதம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்திகள், அந்த ஆற்றல் அப்படிங்கிறது இல்லாதவர்களுக்கு பாதிப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப எளிதாக அமைந்து விடுகிறது. அதே சமயத்தில் வயதானவர்களுக்கும் பாதிப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப எளிதாக அமைந்து விடுகிறது. இப்போது Karanataka வில் 79 வயதான அந்த முதியவரும் இறந்திருக்காங்க. அதே நேரத்தில் 18-19 வயசான பெண்ணும் இறந்திருக்காங்க. பாருங்கள், அப்போது இதனுடைய தாக்குதல் அப்படிங்கிறது பாருங்கள், இந்த நோயினுடைய பாதிப்புகள் அப்படிங்கிறது வயதானவர்கள், அதே சமயத்தில் சின்ன வயசு தான், 18-19 வயசு ஆகுது. ஆக அந்த உடம்பு ஒவ்வொருத்தவங்களுக்கும் உடம்பு தன்மை அப்படிங்கிறது வேறு. அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்திகள் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக, அதுவும் இணை நோய்கள் இருந்ததுன்னா இன்னும் அந்த பாதிப்புகள் ஈஸியாகிடும். இணை நோய்கள் இருக்கக்கூடாது. அதனால் இணை நோய்கள் இல்லாதவங்க இன்றைக்கி யார் இன்றைய காலகட்டத்தில் சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது, எல்லாருக்குமே பிரச்சனை இருக்குது. அதனால் ஆரம்பத்திலேயே நமக்கு வந்து இந்த மாதிரியான அறிகுறிகள் தென்பட்டால் முதல் வாரத்திலேயே அந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேயே டாக்டரை போய் பார்த்துட்டு அதற்கான ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உயிர் பிழைச்சிடலாம். India மற்றும் உலகத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை நம்ம Supergvlog சேனலில் டெய்லி பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ Supergvlog சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.